துதிப்போர்க்கு வல்வினை போம் துன்பம் போம் நெஞ்சில் பதிப்போர்க்கு செல்வம் பலித்து கதித்தோங்கும் நிஷ்டையும் கைகூடும் நிமலனருள் கந்த சஷ்டி கவசந்தனை அமரரிடர் தீர அமரம் புரிந்த குமரனடி நெஞ்சே குறி. சஷ்டியை நோக்க சரவண பவனா சிஷ்டருக்குதவும் செங்கதிர்வேலோன் பாதம் இரண்டில் பன்மணி சதங்கை கீதம் பாட கிண்கிணியாட மைய நடனம் செய்யும் மயில் வாகனனாம் கையில் வேலாளனை பரவர வேலாயுதனார் வருக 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 மயிலோன் வருக. இந்திரன் முதலாய் என் திசை போற்ற மந்திர வடிவேல் வருக வருக. வாசவன் மருகா வருக வருக. நேச குரமகள் நினைவோன் வருக. ஆறுமுகம் படைத்த ஐயா வருக. நீரிடும் வேலவன் நித்தம் வருக. சிரகிரி வேலவன் சீக்கிரம் வருக. சரவண பவனா சடுதியில் வருக. ரவண பவ சரரரரரர ரிவண பவ சரி வினபவ சரவண வீரா நமோ நம் நிபவ சரவண நிர நிர நிரன வசரவணப வருக வருக. அசுர கொடி கெடுத்த ஐயா வருக. என்னை யாழும் இளையோன் கையில் 12 ஆயுதம் பாசாங்குசம் பரந்த விழிகள் 12 இலங்கம் விரைந்தென்னை காக்க வேலோன் வருக. ஐயும் கிளியும் அடையுடன் சவ்வும் உய்யொளி சவ்வும் உயிரையும் கிளியும் கிளியும் சவ்வும் கிளரொளியையும் நிலை பெற்றென் முன் நித்தமும் ஒளிரும் சண்முகன்றியும் தனியொளியவ்வும் குண்டலியாம் சிவகுகன் தினம் வருக. ஆறுமுகமும் மணிமுடியாரும் நீரிடு நெற்றியும் நீண்ட புருவமும் பன்னிரு கண்ணும் பவள செவ்வாயும் நன்னெறி நெற்றியில் நவமணி சுட்டியும் இராறு செவியில் இலகு குண்டலமும் ஆறிரு தென்புயத்தழகிய மார்பில் பல்பூஷணமும் பதக்கமும் தரித்து நன்மணி பூண்ட நவரத்ன மாலையும் முப்புரி நூலும் முத்தணி மார்பும் பழகுடைய திருவயிருந்தியும் துவண்ட மருங்கில் சுடரொளி பட்டும் நவரத்னம் பதித்த நற்சீராவும் இரு தொடை அழகும் இணை முழந்தாள் திருவடியதனில் சிலம்பொலி முழங்க செககன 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 செகன் மொக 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 மொகன நக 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 நகன டிகு குண டிகு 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 குண டிகுண ர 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 ரி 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 to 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 டகு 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 டங்கு டங்கு கு விந்து விந்து மயிலோன் விந்து முந்து முந்து முருகவேல் முந்து எந்தனையாளும் ஏரகச் செல்வ மைந்தன் வேண்டும் வரமகிழ்ந்துதவும் லாலா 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 வேஷம் லீலா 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 வினோதனென்று உன் திருவடியை உறுதி என்றென்னும் என் தலை வைத்துன் இணையடி காக்க என் உயிர்க்குயிராம் இறைவன் காக்க பன்னிரு விழியால் பாலனை காக்க. அடியேன் வதனம் அழகுவேல் காக்க பொடி புனை நெற்றியை புனிதவேல் காக்க கதிர்வேல் இரண்டும் கண்ணினை காக்க விதி செவி இரண்டும் வேலவர் காக்க நாசிகள் இரண்டும் நல்வேல் காக்க பேசிய வாய்தனை பெருவேல் காக்க முப்பத்திருவல் முனைவேல் காக்க செப்பிய நாவை செவ்வேல் காக்க கன்னமிரண்டும் கதிர்வேல் காக்க என் இளங்கழுத்தை இனியவேல் காக்க மார்பை ரத்ன வடிவேல் காக்க சேரில முளைமா திருவேல் காக்க வடிவேல் இரு தோள் வலம் பெற காக்க பிடரிகள் இரண்டும் பெருவேல் காக்க அழகுடன் முதுகை அருள்வேல் காக்க பழுபதினாறும் பருவேல் காக்க வெற்றிவேல் வயிற்றை விளங்கவே காக்க சிற்றிடை அழகுற செவ்வேல் காக்க நாணாம் கயிற்றை நல்வேல் காக்க ஆண் பெண் குறியர் மயில்வேல் காக்க பிட்டமிரண்டும் பெருவேல் காக்க வட்ட குதத்தை வல்வேல் காக்க பனைத்தொடை இரண்டும் பருவேல் காக்க கணைக்கால் முழந்தாள் கதிர்வேல் காக்க ஐவிரல் அடியினை அருள்வேல் காக்க கைகள் இரண்டும் கருணைவேல் காக்க முன் கை இரண்டும் முரண்வேல் காக்க பின் கை இரண்டும் பின்னவள் இருக்க நாவில் சரஸ்வதி நல் துணையாக நாவிக் கமலம் நல்வேல் காக்க முப்பால் நாடியை முனைவேல் காக்க எப்பொழுதும் என்னை எதிர்வேல் காக்க அடியேன் வசனம் அசைவுள நேரம் கடுகவே வந்து கனகவேல் காக்க வரும்பகல் தன்னில் வஜ்ரவேல் காக்க அரைதல் தன்னில் அணையவேல் காக்க ஏமத்து சாமத்தில் எதிர்வேல் காக்க தாமதம் நீங்கி சதுர்வேல் காக்க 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 கனகவேல் காக்க நோக்க நோக்க நொடியில் நோக்க தாக்க தாக்க தடையற தாக்க பார்க்க பார்க்க பாவம் பொடிபட பில்லி சூனியம் பெரும்பகை அகல வல்ல பூதம் பலாஸ்டிக பேய்கள் அல்லல் படுத்தும் அடங்கா முடியும் பிள்ளைகள் தின்னும் புலக்கடை முனி கொல்லிவாய் பேய்களும் குரலை பேய்கள் பெண்களை தொடரும் பிரமராட்சதரும் அடியனை கண்டால் அலறி கலங்கிட இரிசி கட்டேரி துன்ப சேனையும் எல்லிலும் இருட்டிலும் எதிர்படும் மன்னர் கனபூசை கொள்ளும் காளியுடனைவரும் விட்டாங்காரரும் மிகு பல பேய்கள் தண்டியக்காரரும் சண்டாளர்களும் என் பெயர் சொல்லவும் இடி விழுந்தோடிட ஆனை அடியினில் அரும்பாவைகளும் பூனை மயிரும் பிள்ளைகள் என்பும் நகமும் மயிரும் நீன் முடி மண்டையும் பாவைகளுடனே பல கலசத்துடன் மனையில் புதைத்த வஞ்சனை தனை ஒட்டிய பாவையும் ஒட்டிய செரு காசும் பணமும் காவுடன் சோறும் ஓது மஞ்சனமும் ஒரு வழி போக்கும் அடியனை கண்டால் அலைந்து குழந்திட மாச்சார் வஞ்சகர் வந்து வணங்கிட காலத்துதாளனை கண்டால் கலங்கிட அஞ்சி நடுங்கிட அரண்டு புரண்டிட வாய் விட்டலறி மதி கெட்டோட படியினில் முட்ட பாச கயிற்றாம் கட்டுடலங்கம் கதறிட கட்டு கட்டியுட்டு கை கால் முறிய கட்டு கட்டு கதறிட கட்டு முட்டு முட்டு.
முழிகள் பிதுங்கிட செக்கு செக்கு செதில் செதிலாக சொக்கு சொக்கு சூர்பகை சொக்கு குத்து குத்து கூர்வடி வேலா பற்று பற்று பகலவன் தணலரி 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 தணலதுவாக விடு விடு வேலை வெருண்டது ஓட புலியும் நரியும் புன்னரி நாயும் எலியும் கரடியும் இனி தொடர்ந்தோட தேளும் பாம்பும் செய்யான் பூரா கடிவிட விஷங்கள் கடித்துயரங்க ஏறிய விஷங்கள் எளிதினில் இறங்க ஒளிப்பும் சுருக்கும் ஒரு தலை நோயும் வாதம் சைத்தியம் வலிப்பு பித்தம் சூளை சயம் குன்மம் சொக்கு சிரங்கு குடைச்சல் சிலந்தி குடல் வீ பிருதி பக்கம் பிளவை படத்தொடை வாழை கடுவன் படுவன் கைத்தால் சிலந்தி பற்குத்தரணை பருகரையாப்பு எல்லா பிணியும் எந்தனை கண்டால் நில்லாதோட நீ எனக்கருள்வாய். ஈரேல் உலகமும் எனக்குறவாக ஆணும் பெண்ணும் அனைவரும் எனக்கா மண்ணால் அரசரும் மகிழ்ந்துறவாக உன்னை துதிக்க உன் திருநாமம் சரவண பவனே சைலலி பவனே திரிபுர பவனே திகழொளி பவனே பரிபுர பவனே பவமொழி பவனே அரு திருமருகா அமராபதி. காத்து தேவர்கள் கடுஞ்சிறை விடுத்தாய் கந்தா குகனே கதிர்வேலவனே கார்த்திகை மைந்தா கடம்பா கடம்பன் இடும்பனை அளித்த இனியவேல் முருகா தணிகாசலனே சங்கரன் புதல்வா கதிர்காமத்துறை கதிர்வேல் முருகா பழனி பதிவாள் பாலகுமாரா ஆவினன் குடிவாள் அழகிய வேலா செந்தில் மாமலையிடும் செங்கல்வராய சமராபுரிவாள் சண்முகத்தரசே காரார் குழலால் கலைமகள் நன்ற என்னாயிருக்க யானுனை பாட என்னை தொடர்ந்திருக்கும் எந்தை முருகனை பாடினேன் ஆடினேன் பரவசமாக ஆடினேன் ஆடினேன் ஆவினன் பூதி நேசமுடன் யான் நெற்றியில் அணிய பாச வினைகள் பற்றது நீங்கி உன் பதம் பெறவே உன்னருளாக அன்புடன் ரட்சி அன்னமும் சொன்னம் மெத்தம் தாக வேலாயுதனம் சித்தி பெற்றடியேன் சிறப்புடன் வாழ்க. வாழ்க வாழ்க மயிலோன் வாழ்க. வாழ்க வாழ்க வடிவேல் வாழ்க. வாழ்க வாழ்க மறைக்குரு வாழ்க. வாழ்க வாழ்க மலைக்குற மகளுடன் வாழ்க. வாழ்க வாரணத்துவசம் வாழ்க வாழ்க என் வறுமைகள் நீங்க எத்தனை குறைகள் எத்தனை பிழைகள் எத்தனை அடியேன் எத்தனை செய்யினும் பெற்றவள் நீ குரு பொறுப்பது உன் கடன். பெற்றவள் குறமகள் பெற்றவளாமே பிள்ளை என்றன்பாய் பிரியமளித்து மைந்தனன் மீதுன் மனமருந்தருளி தஞ்சமென்றடியார் தழைத்திட அருள் செய். கந்த சஷ்டி கவசம் விரும்பிய பாலன் தேவராயன் பகர்ந்ததை காலையில் மாலையில் கருத்துடன் நாளும் ஆசாரத்துடன் அங்கம் துலக்கி நேசமுடன் ஒரு நினைவது ஆகி கந்த சஷ்டி கவசம் இதன் சிந்தை கலங்காது தியானிப்பவர்கள் ஒரு நாள் 36 கொண்டு ஓதிய ஜெபித்து உகந்த நிரணிய அஷ்டதிக்குள்ளோர் அடங்கலும் வசமாய் திசை மணரென்ப செயலதருளுவ மாற்றலரெல்லாம் வந்து வணங்குவ நவகோள் மகிழ்ந்து நன்மை அளித்திடும் நவமதனெனவும் நல்லெழில் பெறுவ எந்த நாளும் ஈரெட்டா வாழ்வ. கந்தர்கை வேலாம் கவசத்தடியை வழியாய் காண மெய்யாய் விளங்கும் விழியால் காண வெருண்டிடும் பேய்கள் பொல்லாதவரை பொடி பொடியாக்கும் நல்லோர் நினைவில் நடனம் புரியும் சர்வ சத்துரு சங்காரத்தடி அறிந்தனதுள்ளம் அஷ்டலட்சுமிகள் வீரலட்சுமிக்கு விருந்துணவாக சூரபத்மாவை துணிந்தகையதனால் இருபத்தேழ்வர்க்கு உவந்த முதலித்த குருபரன் பழனி குன்றினில் இருக்கும் சின்ன குழந்தை சேவடி போற்றி என்னை தடுத்தான் கொள் என்றனதுள்ளம் மேவிய ஊறும் வேலவா போற்றி. தேவர்கள் சேனாபதியே போற்றி. குரமகிழ் மணமகிழ் கோவே போற்றி. திரமகிழ் திவ்ய தேகா போற்றி. இடும்பாயுதனே இடும்பா போற்றி. கடம்பா போற்றி. கந்தா போற்றி. வெற்றி புனையும் வேலே போற்றி. உயர்கிரி கனக சபை கோரரசே மயில் நடமிடுவாய் மலரடி சரணம். சரணம் சரணம் சரவண பவவும் சரணம் சரணம் சண்முகா சரணம். சரணம் சரணம் சண்முகா சரணம்.